ஓம் ஓம் சக்தியே குரு நலம் வாழ்க. ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே குரு குலம் வாழ்க. ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே குரு அருளால் அனைத்து உயிர்களும் இன்புற்று நீடூழி வாழ்க வாழ்க. ஓம் ஓம் சக்தியே. omsakthi. சக்திகள் அனைவருக்கும் எனது அன்பான சக்தி வணக்கங்கள். சக்தி, இன்று நான் சொல்ல நினைத்ததை முழுமையாக சொல்ல முடியுமா என்று எனக்குள் ஒரு சின்ன தயக்கம். ஏனென்றால் உங்களுடன் பேசி ஒரு மாத காலத்திற்கு மேலாகிவிட்டது. இன்று புதிதாய் பிறந்தோம் என்று சொல்வது போல புதியதாக பேசுவதற்காக பேசுவது போல் தோன்றுகிறது. ஏனென்றால் நான் சொல்ல போகின்ற நிகழ்வு வந்து மருவத்தூர் ஆலயத்தில் ஆரம்ப காலத்தில் நடந்த நிகழ்வு. வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நமது குருபிரான் அவர்களின் உயர் ஒளியாய் வீற்றிருக்கும் குருபீடத்தில் திருக்குடமுழாவுக்கு விழா நடைபெற இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை ஒட்டி என்ன பதிவு செய்யலாம் என்று நான் தேடிய பொழுது என் நினைவுக்கு வந்தவர் மதிப்பிற்குரிய பெரியவர் தாடி பாலகர், தாடி பாலகன் என்று அம்மாவால் அழைக்கப்பட்ட தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்களை பற்றியதுதான். இதுவரை பல பதிவுகளிலே நமது புலவர் சுந்தரேசன் ஐயா, சக்தி முத்துகிருஷ்ண ஐயா, சக்தி பெரியாண்டவர் ஐயா மற்றும் நம்முடைய சக்தி பேராசிரியர் சோமசுந்தர ஐயா, நம்முடைய கரூர் ஐயா, ஜெயச்சந்திரன் ஐயா அவர்களை பற்றியெல்லாம் குறிப்பிட்டு அவர்கள் எழுதிய அவர்களுக்கு நடந்த நிகழ்வுகளை எல்லாம் பதிவு பண்ணியிருக்கின்றோம். ஆனால் இன்று முத்தாய்ப்பாக கண்டிப்பாக தேப்போமி அவர்களை பற்றியும் ஆலயத்திலே ஒரு படத்தில் பார்த்திருப்பீர்கள். நமது அம்மாவுக்கு, பங்காரம்மாவுக்கு ஆச்சாரிய வேட நாயகர் விழா நடந்தது. அதை ஒரு புகைப்படமாக அம்மா வந்து சின்முத்திரை தாங்கி எப்படி கருவறையில் அமைந்திருக்கின்றாளோ அதே தோற்றத்தில் அம்மா அமர்ந்திருக்க, அதற்கு பாத பூஜை செய்வதாக தேப்போ மீ ஐயா அவர்களும், அன்னையின் தலையிலே சிரசிலே சல்லடம் வைத்து அந்த மஞ்சள் திருக்கும்ப நீரை ஊற்றுவதற்கு பிடித்து அரசிலே இந்து அறநிலையத்துறை ஆணையராக இருந்த திரு அர்ஜுனன் ஐயா அவர்களும் இருப்பார்கள். இந்த நிகழ்வுகளை நாம் மறுபடி கண்டிப்பாக நினைவுபடுத்த வேண்டியது இந்த காலகட்டத்திலே அவசியம் என்று என் மனதுக்கு தோன்றுகிறது. அந்த நிகழ்வு கொஞ்சம் பெரிய நிகழ்வு, எவ்வளவு சுருக்கமாக சொல்ல முடியுமோ அவ்வளவு சுருக்கமாக சொல்ல முயற்சிக்கின்றேன். அதாவது, மறைத்து வைத்து விட்டால் தாளம்பூவின் மணத்தை மறைத்து விட முடியுமா? நீரில் கரைத்து விட்டால் தங்கம்தான் கரைந்து போகுமா? கரையில் நின்று இறைத்து இறைத்து விட்டாலும் ஏழு கடலும் வற்றி விடுமா? அம்மா, எங்கள் நெஞ்சில் என்றும் மறையாதம்மா உன் வடிவம், உன் வடிவம், உன் பாதம். omsakthi. தேப்போமி ஐயா அவர்களை பத்தி நிறைய படிச்சவர். இந்த ஏ டு செட் எடுத்துக்கலாம், இடம் மாதிரி எத்தனை வேணாலும் பின்னால போட்டுக்கலாம், எனக்கு சொல்ல தெரியல. அவ்வளவு படிச்சவர், ஆன்மீகத்துல கரை கண்டவர். அவர் எங்களுக்கு வந்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு தெரியும். அவருக்கு என்ன தெரியுமா? தெரியாது. நேருக்கு என்ன தெரியும்? நேரு என்ன தெரியும்? என்ன நேருக்கு தெரியுமா? தெரியாது. நான் போய் பள்ளியிலே படிக்கும் பொழுது, அவர் மதுரையில படித்துக் கொண்டிருந்த பொழுது, அப்பொழுது இந்தி போராட்டங்கள் அந்த காலங்கள், அந்த காலத்திலே அவர் வந்து மதுரை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்தவர். அப்படிப்பட்டவர் ஆன்மீகத்தில் கரை கண்டவர், பல சித்து நிலைகளை அடைந்தவர். அவரே பதிவு பண்ணியிருக்கார். என்னன்னா, மகரிஷி அவர்களின் தியான முறையை கடைபிடித்து வருபவர். அந்த தியானத்திலிருந்து மேலும் எப்படியெல்லாம் முன்னேறலாம் அந்த நிலையில் என்று அதை பற்றியே யோசனையாக சென்று வருவார். அவர் முதல் முறையாக ஆலயத்திற்கு வந்த நாள் இருபத்தெட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இருபத்தெட்டு தேதி ஏழாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வருகின்றார். அவரை பற்றியும் ஐயா அறநிலைத்துறை ஆணையராக இணை ஆணையராக இருந்த அர்ஜுனன் அவர்களை பற்றியும் கண்டிப்பாக நமது நிகழ்விலே குறிப்பிடவில்லை என்றால் இது முழுமையானதாக இருக்க முடியாது. அந்த வகையிலே இன்று ஐயாவை பற்றி மட்டும் சொல்லுகின்றேன். அவர் வந்து வந்து இருபத்தி எட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஆலயத்துக்கு வர்றார். ஆலயத்துக்கு வர்றார். வரும்பொழுதே என்னன்னா, கோயிலை பத்தி கேள்விப்பட்டு தான் வர்றார். நல்ல சிறப்பான கோயில், அம்மா நல்லா சொல்றாங்க, அருள்வாக்கெல்லாம் சொல்றாங்க. இதனுடைய பதிவுகள் இன்னும் தீவிரமான விளக்க வேண்டும் என்றால் தல வரலாறு அம்மா கோயிலிருந்து விடப்பட்ட தல வரலாறு புக்கத்துல ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து அறுபதுல சின்ன குறிப்பு இருக்கு. இருபத்தி எட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அன்று தாடிக்கார பெரியவர் ஒருவர் இங்கே வந்தார். அவர் மதுரை பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக இருந்தவர், பன்மொழி புலவர், வேதாந்தம் சித்தாந்தம் முதலிய சாத்திர நூல்களை பயின்றவர், ஆழ்நிலை தியான முறையை பலருக்கும் கற்றுத்தந்து பயிற்சி அளித்தவர். வெறும் நூலறிவு மட்டுமின்றி ஆன்மீக முற்றம் முன்னேற்றம் பெறுவதற்கான சில சாதனங்களை சாதகங்களை மேற்கொண்டு வந்தவர். முறைப்படி ஸ்ரீ வித்யை அறிந்து நவாரண பூஜை செய்து வந்தவர். தேப்போமி என்றால் தமிழ் தமிழ் உலகம் நன்றாக அறியும். அவருக்கு ஒரு சந்தேகம், இந்த இடம் குறி சொல்ற இடமா இருக்குமோ அப்படின்ட்டு. குறினா என்ன? அடுத்தவங்க எதுக்க உட்கார்ந்து விட மனதில் இருக்க எண்ணங்களை ரீட் பண்ணி சொல்றது குறின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நாளா கொச்சையாக நம்ம கோயிலையே அம்மாமா கோயிலையே குறி சொல்ற இடம், குறி சொல்றாரு அடிகளாரு, குறிமேடை அப்படின்ட்டு சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் இப்பொழுது யாரும் சொல்வதில்லை. அவருக்கு ஒரு சந்தேகம். அப்ப மனசுல இருந்த வேணுமா என்ன வச்சிருந்தா தானே அவங்க ரீட் பண்ணி சொல்லுவாங்கன்ட்டு மனதை வந்து பிளாங்கா வச்சுக்கிட்டு பிளாக் பிளாங்க் மைண்டா வைத்துக்கொண்டு அம்மா இதில் அருள் வாக்கு கேட்க அமர்ந்தார். இது உங்களால என்னாலே முடியாத காரியம். மனசை வந்து எம்டி ஆக்குறது வந்து அதுக்கெல்லாம் எவ்வளவு பயிற்சி பண்ணணும். ஒருவேளை உங்களுக்கு இருக்கலாம், எனக்கு கிடையாது. அப்ப அம்மா கிட்ட போய் என்ன பண்ணணும்னு அமைதியா உட்கார்ந்துருக்காரு. அம்மாவும் அவரையே பார்த்துட்டு இருக்கு. சொல்லுது, மகனே, ஆன்மீக துறையில் அடுத்து நீ எந்த இடத்திற்கு போக வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த நிலையை உனக்கு நான் தருவேன் அப்படின்னு அம்மா சொல்லுது. இது வெளியில அவன் முயற்சி பண்ணிட்டு இருக்குது அதுதான். ஆனா உள்ள உங்க பிளாங்கா இருக்காரு. ஆனா அவர்கிட்ட அம்மா சொல்லுது, உனக்கு ஆன்மீக நிலையில் உயர்த்தி தெளிவேன் என்று சொன்னார். மகனே, வர இருக்கிற ஆடிப்பூர விழாவில் உன் கையால் சுயம்புக்கு பாலபிடேகம் செய், உன் கையால் பாலபிடேகம் செய், நீ ஆன்மீகத்தில் விரும்புகின்ற அடுத்த படியை கொடுக்கின்றேன் என்று சொன்னாள். ஏன் ஆடிப்பூர விழா ஆடிப்பூர விழா என்று திருப்பி நான் சொல்கிறேன் என்றால் அதற்கு ஒரு காரணம் பின்னால் வரும். omsakthi. இதை கேட்ட தேபூமி ஐயா அவர்கள் அறிந்து போனார். ஆன்மீகத்துறையில் தான் செய்து வரும் பயிற்சிகளும் தான் விரும்பும் அடுத்த நிலையும் தனக்கு மட்டுமே ரகசியமாக வைத்திருக்கின்ற விஷயங்கள் அங்கனம் இருக்க இந்த ரகசியத்தை அன்னை எப்படி வெளிப்படுத்தினாள் என்று அவர் புல்லரிப்பை உண்டாக்கிட்டார். வெளியே வந்தார். தன் நண்பர்கிட்ட என்ன சொன்னார்னா, அடே இது சாதாரண சமாச்சாரம் அல்ல, பெரிய சமாச்சாரம். இந்த இடத்தை எளிதாக எடை போட்டு விடக்கூடாது அப்படின்னு கூட இருக்க நண்பர்கள்ட்ட சொல்றார். அது மட்டும் இல்லாம என்ன சொன்னார், ஒரு சுப்ரீம் பவர் இங்கே வந்து விளையாடி கொண்டிருக்கிறது. ஒரு supreme good, better, best, super, supreme power வந்து விளையாடி கொண்டிருக்கிறது. நீங்கள் விளையாட்டுத்தனமாக நடந்து கொள்ளாதீர்கள். ஏதோ எனக்கு இத்தனை வயது ஆன பிறகு இந்த இடம் வாய்த்தது, நீங்களெல்லாம் இளம் வயதிலேயே வந்து சேர்ந்து கொண்டீர்கள், இவளை சிக்கன பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அன்னைக்கு தான் அன்னைக்கு இருந்த தொண்டர்களை அவர் நெறிப்படுத்தினார். அம்மா அவர்கிட்ட அடிக்கடி வர ஆரம்பிச்சாரு. அப்ப அம்மா அவர்கிட்ட சொல்லு ஒரு தடவை, மகனே ஏதோ ஜோசியம் சொல்கின்றேன் என்று நினைத்து அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்கின்றார்கள். உன் அருள் வேண்டும் அம்மா, உன் அருள் கிடைத்தால் போதும், வேறெல்லாம் எனக்கு எதற்கு என்று கேட்பதற்கு ஆளில்லை மகனே. என் அருளால் எல்லாம் வந்து விடும் அல்லவா, அதை யாரும் உணரவில்லையே மகனே, இதை நீ அவர்களுக்கு எடுத்துச் சொல் என்று கூட அம்மா வந்து அவருக்கு கட்டளை இட்டிருக்காங்க. omsakthi. இந்த மாதிரி வந்துகிட்டு இருந்தவருக்கு என்ன ஆச்சுன்னா, அவருக்கு ஒரு வியாதி, ஒரு நோய் வந்தது. திடீரென்று நோய்வாய்ப்பட்டார். அவருடைய வலது கால் தொடையிலிருந்து பாதம் வரை பெரிதும் வீங்கி விட்டது. வீங்கியது கூட பெரிதில்லை, கால் முழுவதும் சொல்ல முடியாத வலி, குத்தல், குடைச்சல் ஏற்பட்டு அதிகமாக துன்பம் செய்தது. அதுவரை அவர் எந்த மருந்தும் உண்ணவில்லை. அவர் வேதாந்தத்தை ஆழமாக படித்தவர்.
விதியை அணிவிக்கணும் அப்படிங்கிறத அனுபவிச்சு படிச்சவர். ஆனாலும் பொறுமையே சோதிக்க முடியாத அளவுக்கு, தாங்க முடியாத அளவிற்கு வலியால் அன்னையிடம் கேட்டுவிட வேண்டும் என்று ஆலய தொண்டர் ஒருவரை அழைத்துக் கொண்டு அருள்வாக்குக்கு உள்ளே நுழைந்தார். அம்மா அன்னை ஆதிபராசக்தி பரிவோடு கேட்கிறார், என்ன வேண்டும் மகனே என்று கேட்டார். நான் படும் பாட்டை நான் சொல்லித்தான் தெரிந்து கொள்ள வேண்டும் அம்மா, நீ இந்த வயதில் எனக்கு ஏன் இந்த சோதனை என்று அம்மாவிடம் நம்ம தேப்பம் ஐயா கேட்கிறார். அம்மா சொல்லுது, மகனே, சோதனை என்றா நினைக்கிறாய்? இது சோதனை இல்லடா, இது சாதனை. இது மிகப்பெரிய சாதனை. இது நானே உனக்கு தந்தது, இது நானே உனக்கு தந்தது. எந்த மருந்தினாலும் எந்த மருவத்தினாலும் மருத்துவத்தினாலும் இதை தீர்க்க முடியாது. நீ போகலாம். எப்படி இருக்கு தெய்வம்? தெய்வம் நம்ம குறை தீரணும் வழி தீரணும் தெய்வத்தை போனா நான் தான் உனக்கு கொடுத்துருக்கேன், இதை எந்த மருந்தும் கொடுக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. இது தொடர் ஒரு சின்ன கதை ஒண்ணு அவர் சக்தி. ராமர் காட்டுல இருக்கும் பொழுது நீர்நிலைக்கு பக்கத்துல சந்தியாவந்தனமோ எதுக்கோ போறாரு வைங்களேன்.
சொல்லுங்க சார்.
அப்ப அவர் வந்து அம்பு வந்து ஒண்ணு வந்து தரையில ஊன்றார். தரையில ஊனும் போது பொதுவாக வந்து சில தவளைகள் தரைக்கு வெளியே தெரியும் தவளைகள், சில இது மண்ணுக்குள்ள இருக்கும், நீர்நிலைக்குள்ள கொட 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 கொடன்னு வரும். இப்படி குத்தப்பட்ட அம்பு வந்து அங்க இருந்த ஒரு பெரிய தவளையின் முதுகில் பாய்ந்து விட்டது. அது வலி தாங்கல. கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு அவர் அம்பை எடுக்கிறாரு. எடுக்கும் போது தவளையின் உடம்பிலிருந்து ரத்தம் அதுல ஓட்டிட்டு இருக்குது. தவளை குத்துயுரமா குறையுரமா கிடக்குது. அப்ப தவளைகிட்ட கே கேட்கிறாரு ராமர், ஏ தவளையே, நான் இருக்கிறேன் ராமா, குத்தாதேன்னு சொன்னா நான் உனக்கு இது பண்ணிருப்பேனே அப்படின்னு சொல்றாரு. அப்ப தவளை சொல்லிச்சான், எல்லோரும் அடிச்சா ராமா காப்பாத்துன்னு சொல்லுவேன், ராமனே அடிக்கும் போது நான் யாரை போய் சொல்றது அப்படின்னு சொல்லி அந்த தவளை சொன்னதாக ஒரு சம்பவம் எங்கேயோ படித்த ஞாபகம். இங்க அம்மா வந்து ராமர் வாயுதுன்னு சொல்லல, ஆனா அம்மா என்ன சொல்லுது, நான் தான் உனக்கு கொடுத்தேன், நான் தான் உனக்கு கொடுத்தேன். இது எந்த ஆஸ்பத்திரிக்கு போனாலும் எந்த மருந்து சாப்பிட்டாலும் தீர்க்க முடியாது. இது சாதனை அல்ல, சாதனை, சோதனை இல்லைன்னு அம்மா அனுப்பிச்சிட்டாரு. சரி, மற்றவர் துன்புறுத்தினால் தெய்வத்திடம் போகலாம், தெய்வமே துன்புறுத்தினால் யாரிடம் போவது அப்படின்ட்டு வந்துட்டார்.
இந்த நோயை நானே உனக்கு கொடுத்திருக்கிறேன், இது யாராலும் தீர்க்க முடியாது என்று கூறிவிட்ட பிறகு எங்கே போவது? இந்நிலையில் மனம் நொந்த தாடிக்காரர் வேறு வழி புறப்படாமல் என் ஊருக்காவது போகிறேன் என்று மதுரைக்கு போய்விட்டார். ஊருக்காவது போய் மதுரைக்கு போய்விட்டார். அங்க அவருடைய பிள்ளைகள்லாம் சேர்ந்து விடுமா, என்ன தகப்பன் இல்லையா, அவங்க கூட்டு போய் ஆஸ்பத்திரியில எல்லாம் போய் காட்டுறாங்க. இவர் போக மாட்டேங்கிறார், நீ வாங்கப்பா நான் கூட்டு போறேன் வாங்கப்பா, நீங்க எப்படி கட்டு பண்ணி கொடுப்பாரு. அங்கே மருத்துவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள் அந்த நோய்க்கு பெயர் பலேரியாவாம், பைலேரியா அப்படின்னு முடிவு வந்தார். இதுக்கு ஒரு ஆபரேஷன் பண்ணணும், அதுக்கு டேட்டும் குடிக்கிறாங்க. மருத்துவமனையில் இடமும் ஏற்பாடு செய்து விட்டார்கள், சிகிச்சைக்கு நாளும் குடித்து விட்டார்கள். ஆனா அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அன்னையின் ஆணை இல்லாமல், அன்னையின் உத்தரவு இல்லாமல் நான் ஆபரேஷன் செய்து கொள்ள மாட்டேன், நீ போய் அம்மாட்ட போய் கேட்டு வா அப்படின்னு சொல்லி ஒரு செவ்வாய்க்கிழமை அங்கே இருந்து போன் மூலமா வருது ஆலய தொண்டருக்கு. யார் பேசுறா? தேப்போமியை விட மகன் பேசுறார். அவர் தந்தையின் உடல்நிலையும் அம்மா சொன்னாத்தான் ஆபரேஷன் செய்வாங்கிற பிடிவாத்தையும் சொல்லி அம்மாவிடம் அருள்வாக்கு கேட்டு சொல்லுங்கள் என்று இங்க இருக்கிற ஆலய தொண்டருக்கு ஒரு வேண்டுகோள் வருது. அந்த நேரம் பார்த்து அம்மா அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்கா, நல்ல நேரம். ஆலய தொண்டர் அருள்வாக்கு உள்ள கேட்க போனார். தாயே, பெரியவருக்கு, அதாவது தேப்போமி ஐயா அவர்களுக்கு பைலேரியா என்று முடிவு செய்து விட்டார்கள் டாக்டர்கள். அதற்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டுமாம். உன் உத்தரவு இல்லாமல் எதுவும் செய்து மாட்ட செய்து கொள்ள மாட்டேன் என்று தேப்பமி பிடிவாதம் பிடிக்கிறார். உன் உத்தரவுக்காக தொலைபேசியில் காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அம்மாட்ட போய் சொல்றாங்க. அப்ப அம்மா மகன் சொன்னாலாம், மகனே, அவனுக்கு வந்திருப்பது புற்றுநோய், அதை தெரிந்து கொள்ளாமல் வேறு நோய்க்கு மருத்துவம் பார்ப்பது அறியாமை. புற்றுநோய் மருத்துவரை அழைத்து சென்று காட்ட சொல், ஆபரேஷன் வேணாம் அப்படின்னு சொல்ல இவங்களும் அங்க போன் பண்ணி அந்த ஆபரேஷன் நிற்கப்பட்டது. கடைசியில மறுநாள் புற்றுநோய் மருத்துவர் ஒருத்தரை கொண்டு வந்து காட்டுறாங்க. அவர்கள் பல பரிசோதனைகள் செய்து பார்த்துவிட்டு இது லெம்பாடிக் கிளாண்டுகளில் பரவியுள்ள புற்றுநோய், கொரிசோமா ஆஃப் the லிம்போ என்று கூறியவுடன் அது உடல் முழுவதும் பரவிவிட்டது என்று கூறினார். இவரை சென்னைக்கு அழைத்து சென்று புற்றுநோய் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொள்ள என்று ஒரு அறிவுரையும் வழங்கிவிட்டார். அவரை சென்னைக்கு புற்றுநோய்க்கு அழைச்சி வந்தாச்சு. சென்னைக்கு அழைச்சு வந்தாச்சு. சென்னையில அப்போ அந்த ஹாஸ்பிட்டல்ல பெட்டு காலி இல்லை.
அதனால வேற இடத்துல வச்சு கொஞ்சம் மருந்து பாக்குறாங்க. ஆனா நிலைமை நாளுக்கு நாள் மோசமாகுது. சரி, புற்றுநோய் மருத்துவமனைக்கு கூட்டு வந்தாங்க. அங்க இருக்கின்ற டாக்டர்கள் அவரை பரிசோதித்து விட்டு என்ன சொன்னார்கள் தெரியுமா? இவரை நாங்கள் அட்மிட் பண்ண மாட்டோம், எங்க ஆஸ்பத்திரியில சேர்த்துக்கிட மாட்டோம் அப்படிங்கிறார். இவ்வளவுக்கும் அந்த டாக்டர் டாக்டர்கிட்ட கூட்டு போனா இருக்கார்ல, ஐயா கூட்டு போறாங்கல்ல, அவர் ஒரு பெரிய டாக்டர், புற்றுநோய் மருத்துவ தலைவனுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். ஆனா அவர் என்ன சொல்றாரு, நான் இவர் சேர்த்துட மாட்டோம், இவர் சுய நினைவுடன் இல்லை, இனி ஒன்றும் செய்ய முடியாது, எனவே எடுத்துக்கொண்டு போய்விடுங்கள், கூட்டிக் கொண்டு போங்கள் என்று சொல்லவில்லை, எடுத்துக்கொண்டு போய் விடுங்கள் என்று சொன்னார். உடனே இவரு கோபம் வந்துட்டு, என்ன நீங்க, இவர் யார் தெரியுமா? மிகப்பெரிய தமிழறிஞர், தமிழ் உலகம் போற்றுகின்ற ஒரு பெரும் பேராசிரியர், ஒரு பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தராக இருந்தவர், அரசு மரியாதையுடன் கவனிக்கப்பட வேண்டியவர், இப்படிப்பட்டவரை நீங்கள் எடுத்துக்கொள்ள தயங்குகிறீர்கள் ஏன் அப்படின்னு இவர் கோபமா கேட்கிறார். அவளையும் கேட்டுக்கொண்ட தலைமை மருத்துவர் சொன்னார், நீங்கள் சொல்லிய அதே காரணத்துக்காக தான் நாங்கள் இவரை சேர்த்துட மாட்டோம். இன்னும் இவருக்கு இருபத்தி எட்டு நாற்பத்தி எட்டு மணி நேரம் தான் தாங்கும். இப்படிப்பட்ட ஒரு பெரியவர் எங்கள் மருத்துவமனையில் இறந்து விட்டால் என்று பேப்பரில் செய்தி வந்தால் எங்கள் மருத்துவமனைக்கு எவ்வளவு கெட்டவே, அதனால நாங்க சேர்த்துட மாட்டோம். என்ன ரீசன் சொல்லி சேர்க்கணும்னு சொல்றாங்களோ அதே ரீசன் சொல்லி முடியாதுங்கிறாங்க. அப்போ உடனே சொல்றாரு ஆலய தொண்டர் கூட ஒருத்தர், அவர் சொல்றாரு, டாக்டர் சார் தயவு செய்து இவரை சேர்த்துக் கொள்ளுங்கள், இவர் குணமாகிறாரா இல்லையா என்று பாருங்கள், இவர் குணமான நிலையில் நானே மருத்துவமனையிலிருந்து நடத்தி கூட்டி போகிறேன் இல்லையா பாருங்கள் சேலஞ்ச் பண்றாரு. சேர்த்துடுங்க, சேர்த்து விடுங்க, அவர் நடக்கிற மாதிரி வந்து நானே அவரை கூப்பிட்டு போவேன் அப்படின்னு அவரிடம் சேலஞ்ச் பண்ணுகிறார். அது கேட்ட தலைமை மருத்துவருக்கு அசாத்தியான கோபம் வந்து விட்டது. என்ன சார் நீங்க சுய நினைவே போய்விட்டது என்று சொல்கிறேன், நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மேல் தாங்காது என்று சொல்கின்றேன், எங்கள் மருத்துவமனைக்கு கெட்ட பெயர் வந்துவிடக் கூடாது என்று சொல்கின்றேன், இவ்வளவுக்கும் பிறகு விஷயம் தெரியாமல் பேசுகிறேன் என்று கடுமையாக கேட்டார். அப்ப அவர் சொல்றாரு, டாக்டர் சார் கோபித்துக் கொள்ள வேண்டாம், இவர் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பக்தர், அங்கே தொண்டு செய்பவர், அந்த அன்னை காப்பாற்றி கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் அவ்வாறு சொன்னார், உங்களை குறையாக சொல்லவில்லை என்று அவர்களை சமாதானப்படுத்தினார்கள். பின்னால் என்ன நடந்து பார்ப்போமா? நேரம் இல்லை, இந்த இடத்தில் இருக்க வேண்டிய அவசியமாகிறது. அடுத்த வாரம் தொடருவோம். omsakthi பராசக்தி.